வணக்கம். இன்னைக்கு நம்ம தெரிந்து கொள்வோம் பகுதியில, அதாவது வீட்டுக்கு யாராவது வந்தா முதல்ல தண்ணீர் கொடுப்போம் குடிக்கிறது. அது ஏன் அப்படின்னு காரணத்தை அது நிறைய பேர்த்துக்கு அது டவுட் இருக்கும், எதுக்கு போன உடனே தண்ணி தர்றாங்க அப்படின்னு. அதாவது எங்க குமரி மாவட்டத்துல அந்த பழக்கம் கிடையாது. ஆனா வெளியூர்களுக்கு போகும்போது, வெளி மாவட்டங்களுக்கு போகும்போது போன உடனே தண்ணி கொண்டு ஒரு டம்ளர்லயோ இல்ல ஒரு சொம்புலயோ தண்ணி தருவாங்க. அப்ப பார்க்கும்போது எதுக்கு தண்ணி குடிக்க தராங்க அப்படின்னு தோணும். அதுக்கான அறிவியல் காரணங்கள் என்னன்னு பார்த்தா, இந்த தண்ணீருக்கு ஒருவரோட மனதையும் உடலையும் குளிர்வித்து சாந்தப்படுத்துற தன்மை உண்டு. மனதை குளிர்விக்கும். அதாவது நம்ம யாராவது ஒருத்தங்க நம்ம வீட்டுக்கு வரும்போது அவங்க வக்கர எண்ணத்தோடயோ இல்ல வன்மத்தோட, மனசுல வன்மத்தோட பொறாம ஏதாவது ஒரு கெட்ட எண்ணத்தோட கூட வந்தா கூட இந்த தண்ணீர் கொடுத்தோம்னா அதை குடிச்சாங்கன்னா அவங்களோட அந்த மனநிலையே மாறிடும். அந்த அந்த வன்ம குணமே அப்படி மாறி அவங்களுக்கு கொஞ்சம் சாந்தப்படுத்தி அவங்க அவங்கள ஒரு நடுநிலைமையாக்கி அவங்க உடம்ப பேலன்ஸ் பண்ணி அவங்க ஒரு கொஞ்சம் நல்ல தன்மையோட இருப்பாங்க. அவங்க அதுக்காக தான் தண்ணி வந்து கொடுக்குறோம். அதான் பழங்காலத்துல பெரியோர்கள்லாம் என்ன செஞ்சாங்கன்னா, யார் வீட்டுக்கு வந்தாலும் முதல்ல தண்ணி கொடுங்க குடிக்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா நம்ம இதுல இடைக்காலங்கள்ல என்ன சொன்னாங்கன்னா, வெயில்ல போயிட்டு வந்து தண்ணி குடிக்க கூடாது, உடனே குடிச்சோம்னா அது ஜலதோஷம் பிடிச்சுக்கிடும், கோல்டு வந்துரும் அப்படிலாம் சொன்னாங்க. அதனால குடிக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது குளிர்ந்த தண்ணி குடிக்க கூடாது. மற்றபடி இப்படி சாதாரண தண்ணி, சாதாரண தண்ணி ரொம்ப அளவுக்கு அதிகமான குளிராகவும் இருக்காது, சூடாகவும் இருக்காது. சாதாரண தண்ணி கொஞ்சம் தந்தாங்கன்னா, இப்ப ஒருத்தர் ரொம்ப கோபத்தோட நம்ம வீட்டுக்கு வராங்க, ரொம்ப கோவப்பட்டு ஏதாவது நம்மகிட்ட சண்டை பிடிக்கணும்னு வந்தா கூட அவங்ககிட்ட முத முத என்ன செய்வாங்கன்னா, ஒரு டம்ளர் தண்ணியை கொடுத்து இதை முத குடிங்க, குடிச்சிட்டு அப்புறம் பேசுங்க அப்படின்னு கொடுத்தா அவர் எவ்வளவு கோபத்தோட வந்தாரோ அந்த தண்ணியை குடிச்ச பிறகு அவ்வளவு கோபமா அவரால் பேசவே முடியாது. தண்ணீர் வந்து அவரோட கோபத்தை வந்து சாந்தப்படுத்திடும். படுத்தின பிறகு அவரால் சத்தம் போட்டோ ரொம்ப காட்டமாவோ பேச முடியாது. அவர் ரொம்ப அமைதியா எடுத்து என்ன சொல்லணும்னு வந்தாரோ, அவர் அது ஆர்கியூ பண்ணணும்னு வந்தாலும் அந்த ஆர்கியூமெண்ட்டை மெதுவாக பேசிதான் எடுத்து வைப்பார். இதுதான் அந்த தண்ணீருக்கு ஒரு குளிர்விக்கும் தன்மை இருக்கு. மக்களை சாந்தப்படுத்தும். அதாவது நம்ம நம்மளோட அந்த உணர்ச்சி வேகத்தை கட்டுப்படுத்தி கொஞ்சம் சாந்தப்படுத்தக்கூடிய தன்மை உண்டு. அதனாலதான் வீட்டுக்கு யார் வந்தாலும் தண்ணி வந்து கொடுக்குறோம். அதனால நம்ம என்ன செய்வோம், வந்த உடனே ஜூஸோ காப்பியோ கொடுப்போம். காலையில நேரம்னா காஃபி கொடுப்போம், மதியம் நேரம்னா ஜூஸ் கொடுப்போம். இனி வந்து அந்த குடுக்கறதுக்கு முன்னாடி வந்த உடனே ஒரு டம்ளர் தண்ணி கொடுத்து பாருங்க, ரொம்ப நல்லாவே அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. வணக்கம்.